உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்கள் இங்கே வருகின்றார்கள் அவர்களை கரோலி எழுப்பி வருக வருக என்று அன்போடு வணங்கி கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே மேடையை அலங்கர்த்திக் கொண்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே வெவ்வேறு அரசியல் கட்சி தலைவர்களே அரசியல் இயக்கங்களுடைய தலைவர்களே பத்திரிகையாளர் நண்பர்களே தோழர்களே நிறைவுக்கு நன்றி கிடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சுவாமி தினத்தை சென்னையில் அரசியல் கட்சிகளுடனும் அரசியல் இயக்கங்களுடனும் இணைந்து வீர வணக்கம் செலுத்துகின்ற ஒரு தினமாக இந்த தினத்தை ஒதுக்கி இருக்கிறோம் எனக்கு முன்னால் பேசிய இயேசு சபையின் சென்னை பிராவின்ஸ் தலைவர் அவர்கள் ஸ்டான் சுவாமியை பற்றி பல விஷயங்களை கூறினார்கள் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமான விஷயங்கள் அவர் சார்ந்து சபை விஷயங்களை உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் அதை வலியுறுத்தி கூற விரும்புகிறேன் ஒன்று ஸ்டான் சுவாமியுடைய இறப்பு என்பது ஒரு ஆங்கிலத்தில் கூறுகிறோம் மும்பை உயர் நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் இயேசு சபை பதிந்தார்கள் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன் அந்த அந்த ஒருவர் நபர்கள் ஒன்றாக இருக்கட்டும் என்ற ஒரு நிலைப்பாடு எடுக்காமல் அகில இந்திய ரீதியில் இருக்கக்கூடிய இயேசு சபை நாங்கள் வழக்கை தொடருவோம் என்று முடிவு செய்து சுவாமி தலோஜா சிறையில் கொலை செய்யப்பட்டார் அது ஒரு கஸ்டோடியல் டெத் அந்த கஸ்டோடியல் டெத்தை உறுதியாக ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் பழைய ஒன் செவன்டி த்ரீ ஒன் செவன்டி சிக்ஸ் ஒன்னே படி விசாரணை செய்ய வேண்டும் என்ற மனு இருக்கு அதை அவர்கள் விட்டுவிடாமல் மூத்த வழக்கறிஞர் மீர் தேசாய் வைத்து வழக்கை பதிவு செய்தார்கள் மும்பை உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஐந்து நீதிபதிகள் இந்த வழக்கென்றால் என்றால் எல்லாம் ரெக்யூஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறார்கள் மூத்த வழக்கறிஞர் இருக்காரு பார்த்துட்டு இருக்காரு இது எல்லா நீதிமன்றங்களும் நடக்கக்கூடிய விஷயங்கள் அதைவிட இரண்டாவது விஷயம் என்னவென்றால் வழக்கில் அவர்கள் பயன்படுத்தியது மற்றும் அவருடைய கூட்டாளிகள் என்று அவர்கள் கருதப்பட்டவர்களுடைய கம்ப்யூட்டரில் சாட்சியத்தை உள்ளே துடித்தார்கள் அது சார்ந்து தன்னுடைய கம்பெனிக்கு அது சென்று நிரூபிக்கப்பட்டு அறிக்கை மும்பை உயர் நீதிமன்றத்தின் முன் நிற்கிறது இரண்டாவது வழக்கு போட்டது இந்த வழக்கில் கண்டிப்பாக இதை விசாரிக்க வேண்டும் காரணம் அவர் இறந்து விழுந்தாலும் அது போன்ற மற்றவர்களுக்கு இந்த குற்றங்களை புரிந்ததாக சிறையில் இருக்கக்கூடியவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு பரலாக இருக்க வேண்டும் இது தவறாக என்னையே பயன்படுத்திய ஒரு வித்து என்பதை உயர்நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும் என்று இரண்டாவது மனு போட்டிருக்கிறார்கள் இந்த இரண்டு மனுக்களையும் போட்ட இயேசு சபையின் நேரத்தில் நான் பாராட்ட கருவிப்பட்டிருக்கிறேன் ஏதோ நம்மை சார்ந்தவர் இருந்தார் போனார் என்ற ஒரு நிலைப்பாடு எடுக்காமல் வழக்கை பதிவு செய்து அந்த பதிம பதினாறு குடும்பங்களை சார்ந்தவர்கள் பதினாறு குடும்பங்களாகவே இருக்கிறார்கள் என்ற பெருமைதான் நமக்கு இருக்கக்கூடிய பெருமை மூன்றாவதாக நான் கூற வேண்டியது அரசியல் கட்சிகளுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழகத்தில் மட்டும்தான் வெறும் ஒரு இயேசு சபையை சார்ந்தவர் என்ற முறையில் பார்க்காமல் அனைத்து கட்சிகளும் அவர்களுடைய கட்சிக்கு அப்பாற்பட்டு தமிழகத்தினுடைய வெவ்வேறு நகரங்களில் அஸ்தி வரும்போது மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினார்கள் என்பதை பெருமையுடன் கூறுகிறேன் எனக்கு முன்னால் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நொயலா கல்லூரியில் அவருக்கு மரியாதை செலுத்தியதை ஞாபகப்படுத்தினார்கள் அதையும் நான் இந்த நேரத்தில் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன் இதெல்லாம் ஸ்டான் சுவாமி ஒரு மனித உரிமை காப்பாளர் என்ற காரணத்திற்காக மாண்பு முதலமைச்சர் மட்டுமல்ல வெவ்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வெவ்வேறு நகரங்களில் தமிழகத்தினுடைய வெவ்வேறு நகரங்களில் வெவ்வேறு மாவட்டங்களில் அந்த அஸ்தி கொண்டு செல்லப்பட்ட பொழுது அதுக்கு மரியாதை செலுத்தினார்கள் அவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஆகவே இந்த தினத்தன்று இரண்டு மூன்று விஷயங்களை மட்டும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன் அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுவதற்கு முன்பு நான் தலையீடு செய்வதற்கு காரணம் அவர்கள் எல்லாம் மேடையில் இருக்கிறார்கள் என்று மனித உரிமை காப்பாளராக கொலை செய்யப்பட்டவர் தான் ஸ்டாலின் சுவாமி ஸ்டாலின் சுவாமி கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கில் இன்னும் பலர் யுஏபிஏ சட்டத்தில் சிறையில் இருக்கிறார்கள் என்றுதான் நமக்கு தெரியும் தமிழக அரசு முன் கொணர வேண்டிய ஒரு வாய்ப்பை ஒரு சட்ட வழிமுறையை ஒரு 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 மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு செய்து உங்கள் கையில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது இது தேசிய ரீதியில் வர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அது எப்படி வரும் என்றுதான் நமக்கு தெரியும் ஆனால் ஒரு முன்மாதிரியாக தமிழகத்தில் மனித உரிமை காப்பாளர்களை பாதுகாக்கின்ற ஒரு சட்டமாக இந்த சட்டத்தினுடைய வரைவை பயன்படுத்த முடியாதா தமிழக அரசு என்ற கேள்வியை அனைத்து அரசியல் மூத்த நான் முன்வைக்க விரும்புகிறேன் ஐநா சபையினுடைய மனித உரிமை காப்பாளர் பிரகடனத்தில் இருக்கக்கூடிய உரிமைகளை தொகுத்து வைத்து பிரிவு மூன்றிலிருந்து பதினேழு வரை வெவ்வேறு பிரிவுகளாக அதை பிரித்து வைத்து அதற்கு பின்பு அரசனுடைய கடமை பதினெட்டுல இருந்து அரசுடைய கடமை என்ன மனித உரிமை காப்பாளர்களை பாதுகாப்பதற்கு என்று குறிப்பிட்டு குறிப்பாக நமக்கு தேவைப்படுகின்ற பாகத்திற்கு வருகிறோம் மனித உரிமை காப்பாளர்களை போற்று பிரயோஜனம் கிடையாது மனித உரிமை காப்பாளர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கு அந்த பாதுகாப்பு என்பது சட்டப்பூர்வமாக நீதிமன்றத்தின் முன் கிடைக்கக்கூடிய பாதுகாப்பாக இருக்க வேண்டும் நான் மதுரையை சார்ந்தவன் என்னுடைய காவல்துறை எல்லாகுளம் காவல் நிலையமாக இருக்கு ஹென்றி என்ற ஒரு மனித உரிமை காப்பாளருக்கு பிரச்சனை ஏற்பட்டால் ஹென்றி என்ற மனித உரிமை காப்பாளரை பாதுகாக்க வேண்டிய முறையான நடவடிக்கைகள் எப்படி எடுக்க வேண்டும் அது ஜுடிஷியல் காவல் எல்கைக்குள் இருக்கக்கூடிய ஜுடிஷியல் பொறுப்பாக இருக்கிறார்களோ அந்த நீதிமன்றத்தில் பதினைந்து நாட்களுக்குள் அவருக்கு வெவ்வேறு விதமான பாதுகாப்பு வழிமுறைகளை நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆணையாக இருக்க வேண்டும் என்பது இந்த வரைவில் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் நம்ம சமாச்சாரமாக இருந்து இது இது சட்டமன்றத்தில் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் கொண்டு வருவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் சார்பாக மிக பணிவுடன் முன்வைக்க விரும்புகிறேன் இரண்டாவது இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாகம் என்னவென்றால் தேசிய ரீதியில் மனித உரிமை காப்பாளருடைய பாயிண்ட் என்று ஒரு யூனிட் ஒவ்வொரு தேசிய மனித உரிமை ஆணையத்திலும் இருக்க வேண்டும் மற்ற மாநிலங்களை விட்டு விடுவோம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எஸ் எச் கண்டிப்பாக மனித உரிமை காப்பாளர்களை பாதுகாக்கின்ற ஒரு யூனிட்டை உருவாக்குகின்ற புதிதாக ஜஸ்டிஸ் மணிக்குமார் அவர்கள் பொறுப்பேற்று இருக்கிறார் அவரிடமும் இதை கொண்டு போய் அவரிடமும் கொடுப்போம் தமிழக அரசு அதை வலியுறுத்துகின்ற ஒரு அரசாக முன்மாதிரியான அரசாக வேறு எந்த மாநிலத்தும் இல்லாத ஒரு மனித உரிமை புரொட்டன் யூனிட் வித் தி ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்ற இரண்டாவது விஷயத்தை வைத்து மூன்றாவது மனித உரிமை பாதுகாவலர்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் இது அரசுகள் எந்த அரசா இருந்தாலும் அரசுகள் இந்த பொறுப்பை விட்டுவிட முடியாது ஒதுக்கி நிதி ஒதுக்கீடு என்பது அரசுகளுடைய நிதி ஒதுக்கீடாக இருக்க வேண்டும் ஆனால் அதை அரசு சாரா அமைப்புகளிடம் இந்த பொறுப்புகளை கொடுத்து பாதிக்கப்படுகின்ற மனித உரிமை காப்பாளர் யாரா இருந்தாலும் சரி அவர்கள் ஏதோ காவல்துறைக்கு எதிராக பணி செய்பவர்களாக நான் பார்க்கவில்லை மனித உரிமை காப்பாளர் என்று விடாதீர்கள் ஒரு மாணவர் தலைவரும் மனித உரிமை காப்பாளர் என்று மறந்துவிட வேண்டாம் ஒரு விவசாய தலைவரும் மனித உரிமை காப்பாளர் என்று மறந்துவிட வேண்டாம் இது போன்ற பலவிதமான மனித உரிமை காப்பாளர்களுக்கு பாதுகாக்கின்ற ஒரு பாலிசியும் அரசு கொண்டு வர வேண்டும் என்ற இந்த கோரிக்கை நான் மிக பணிவுடன் பணிவுடன் தமிழக அரசு அதற்கான முயற்சிகளை தமிழகத்தில் கொண்டு செல்ல வேண்டும் மற்ற மாநிலங்களுக்கு வெவ்வேறு விதங்களில் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அரசு இதுலும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதை இங்கே வந்திருக்கக்கூடிய வருகை இருக்கக்கூடிய வெவ்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அதற்கு வலியுறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இறுதியாக பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா மூத்த வழக்கறிஞர் இன்னார் இளங்குவ அவர் இலங்கையம் அவர் இருக்கிறார் தோழர் திருமாவளவன் இங்கே அமர்ந்திருக்கிறார் இவர்கள் இருவரும் மற்றவருடன் இணைந்து இது ஒரு பிரைவேட் மெம்பர்ஸ் பில்லாக பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்யக்கூடிய துறை வைப்பு சார்பாக அவர் கட்சியிலிருந்து வந்திருக்கிறார்கள் பிரைவேட் மெம்பர்ஸ் பில்லாக இது வர வேண்டும் அதுதான் நாம் ஸ்டாலின் சுவாமிக்கு தமிழக மண்ணிலிருந்து செய்யக்கூடிய ஒரு சரியான வீர வணக்கமாக வீர வணக்கமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி இந்த கோரிக்கையை மட்டும் நீங்கள் எல்லாம் அவர்கள் பேசுவதை கேட்பதற்காக வந்திருக்கிறீர்கள் நான் அவர்களிடம் கோரிக்கை வைப்பதற்காக வருகிறேன் அந்த கோரிக்கை என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மனித உருவை காப்பாளர்கள் சார் ராமவும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை இது தனிப்பட்ட நபர்களுக்காக எடுத்து வைக்கக்கூடிய கோரிக்கை அல்ல என்பதை கூறி அந்த சுவாமி சார்பாக பாம்பே ஹை ஹைகோர்ட்ல போட்டிருக்கக்கூடிய வழக்கில் நஷ்டஈடு கேட்டிருக்கிறார்கள் அதில் இயேசு சபையினர் கூறியது அந்த நஷ்டஈடு எங்க சபைக்கான நஷ்டஈடு கிடையாது எங்களுக்கு அந்த நஷ்டஈடு வேண்டாம் அவர் எந்த ஆதிவாசி மக்கள் மத்தியில் பணி செய்தார்களோ அவர்களுக்கு போய் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நஷ்டீடாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை கூறி மனித உரிமை காப்பாளர்கள் தொடர்ந்து ஒன்று சேர்ந்து அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய அனைவரும் என்ன வித்தியாசங்கள் இருந்தாலும் சரி அந்த வித்தியாசங்களை தூக்கி எறிந்துதான் மனித உரிமை காப்பாளர்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி உங்கள் கையில் என்ட்ரன்ஸ்ல வரும்போதே உங்களுக்கு ஒரு ஆப்ப வந்து டவுன்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க நிறைய பேர் சங்கடப்பட்டிருப்பீங்க நிறைய பேர் சங்கடப்பட்டிருப்பீங்க எனக்கு தெரிந்து பல மனித உரிமை காப்பாளர்கள் பாதிக்கப்பட்ட அந்த நிமிடத்தில் உதவி செய்வதற்கு ஆள் இல்லை என்று பலர் எங்களிடம் கூறியதின் காரணமாக தான் ஹெச்ஆர்டிஐ ஆப் என்ற ஆப்பை நாங்கள் உருவாக்கி அனைவரிடமும் பரவலாக கொடுத்து கொண்டிருக்கிறோம் அது ஏதோ ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஆப் என்று நினைக்க வேண்டாம் அதில் பத்து மொழிகளில் அது பயன்படுத்தலாம் வெவ்வேறு மாநிலங்களில் பயன்படுத்தலாம் எந்த மனித உரிமை காப்பாளருக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கோ அந்த ஆப்பை நீங்க அணுகலாம் அந்த ஆப்பில் இருக்கக்கூடிய டெலிபோன் நம்பரை நீங்கள் அணுகலாம் சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர் யார் இருந்தாலும் சரி அந்த ஆப்பில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் என்று கூறி மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு பல இயக்கங்களில் இருக்கக்கூடிய ஒரு அடங்கிய ஒரு அமைப்பு என்பதை இந்த நேரத்தில் கூறி வந்திருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் எங்கள் கோரிக்கையை முன்வைத்து தாய்முடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்